ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 40ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஆம் பிரியமானவர்களே, பொறுமையோடு காத்திருப்பவன் பூரணமான பலனை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுவான். பொறுமை மிகுந்த நன்மையை உங்களுக்கு கொண்டு வரும். நாம் அவசரமான உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதுவுமே உடனடியாக கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிற உலகத்திலே நாம் ஜீவித்து கொண்டிருக்கிறோம். இன்ஸ்டன்ட் காஃபி என்று சொல்லுகிறார்கள். எல்லாமே இன்ஸ்டன்ட், உடனடியாக, ஃபாஸ்ட் ஃபுட், இப்படி பல காரியங்களை இந்த உலகத்தில் பார்க்கிறோம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற ஆலோசனை என்ன தெரியுமா? பொறுமையோடு இருங்கள், கர்த்தருக்கு காத்திருங்கள், பொறுமையோடே காத்திருங்கள். கேட்ட வசனம் கூட, கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். அப்படியானால் என்ன? இந்த சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறான். ஏதோ ஒரு நெருக்கத்தில் கூப்பிட்டு இருப்பான், ஏதோ ஒரு எதிர்பார்ப்பில் கூப்பிட்டு இருப்பான். ஆனால் பதிலே கிடைத்திருக்காது. ஆனால் அவன் பொறுமையோடு காத்து, பொறுமையோடு தேவனுக்கு காத்திருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருக்கிறான். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்தபோது அவர் அவனிடமாய் சாய்ந்து அவன் கூப்பிடுதலை கேட்டு அதற்கேற்ற பலனை கொடுத்தார் என்று கேட்ட வசனத்தின் மூலமாய் அறிந்து கொள்ளுகிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பொறுமையோடு காத்திருங்கள். பொறுமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவசரமான உலகத்திலே நாம் வாழ்ந்தாலும் கூட நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் அல்லவா? சற்றே பொறுமையோடு இருங்கள். உங்கள் பொறுமை உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை தேவனிடத்திலிருந்து கொண்டு வரும். இந்த காலை வேளையிலே ஒரு யோபை போல பொறுமையுள்ளவர்களாய் மாறுங்கள். யோபு தன் வாழ்க்கையில சகலத்தையும் இழந்த போதும் கூட பொறுமையோடு காத்திருந்தான். தேவனுடைய செயலின் முடிவு என்ன தெரியுமா? அவன் இழந்து போன யாவற்றையும் இரட்டிப்பாய் அவனுக்கு கொடுத்து அவன் பொறுமைக்கு ஏற்ற பலனை தேவன் அவனுக்கு தந்தருளினார். இந்த காலை வேளையில நீங்கள் பொறுமையுள்ளவர்களாய் இருக்கிறீர்களா? நீடிய பொறுமை உள்ளவர்களாய் இருங்கள். அது ஆவியின் கனி. அதிலும் விசேஷமாக கடினமான சூழ்நிலையில, பொறுமையாய் இருக்க முடியாத நிலைமையில பொறுமையோடு இருங்கள்.
தேவனுக்கு காத்திருங்கள், தேவன் நிச்சயம் செய்வார். சில வேளைகளிலே, சில சூழ்நிலைகளில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்கிற அவசரமும் நிர்பந்தமும் கூட நம்ம வாழ்க்கையில காணப்படலாம். பொறுமையோடு இருங்கள், பொறுமையோடு தேவனை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களுக்கு பதில் செய்வார். சில காரியங்களில் நீங்கள் அங்கே செல்ல வேண்டியதே இருக்காது, தேவனே அந்த காரியத்தை உங்களுக்காக செய்து முடித்து விடுவார். பொறுமை மிகவும் அவசியம். பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமையுள்ளவன் உத்தமன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், நீங்கள் பொறுமையுள்ளவர்களாய் பாக்கியவான்களாய் இந்த காலை வேளையிலே மாறுங்கள். கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருங்கள். ஒரு யோபை போல, ஒரு யோசேப்பை போல உங்கள் பொறுமை அதற்கேற்ற பலனை அவர்களுக்கு கொடுத்தது போல உங்களுக்கும் கொடுக்கும்படி நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்கள் பொறுமை நிச்சயமான நல்ல பலனை தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு கொண்டு வரும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, பொறுமையோடு காத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவீரா. எங்கள் தேவன் அதினதின் காலத்திலே எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிறவர் என்கிற நம்பிக்கையோடு பொறுமையோடு உம்முடைய வேளைக்கு காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த சாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்ன தேவன் அந்த ஏற்ற காலத்திலே காத்திருக்கக்கூடிய பொறுமையை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நடத்துவீரா. இந்த நாள் முழுவதும் தேவ கிருபையும் தேவ சமாதானமும் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, பொறுமையோடு இருங்கள், நிச்சயம் பலனுண்டு. ஆமென்.